இன்றைக்கி வந்து Arivu Chamoogam கூட்டம் வந்து அண்ணன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து சென்னையை மதுரையை வச்சு பேஸ் பண்ணி இது பண்ணுறவர். ஆனால் அவர் இங்கே வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு அந்த நடத்துறதுக்கு இவ்வளோ பேர் வந்துருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வரைக்கும் மகிழ்ச்சி. அவருடைய உழைப்பு வந்து இந்த விஷயத்தில் வந்து பாராட்டுறேன் நான். ஏன்னா அவர் வந்து ஒரு சென்னை, அவர் ஆல்ரெடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் பெரிய அளவில் செயல்பட்டவர். அதுக்கப்புறம் தனியாகவும் பல அமைப்புகளை தொடங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆர்வமும் அவருடைய இதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு விஷயம். இந்த நிகழ்வு தொடங்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்செலவு கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. நான் கூட அதுக்கு வந்து பெருசாக வந்து இது பண்ணலை. ஆனாலும் வந்து அவர் வந்து எப்படி சமாளிக்க போகிறாரோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் ஒரு ஒரு காலையிலையும் சரி இதுக்கும் சரி பெரிய ஒரு செலவினங்கள் தான் அந்த ஏற்படுத்தப்பட்டு இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியோட ஒரு பெரிய பொருளாதார செலவு எல்லாத்துக்கும் அவருக்கு தான் ஒரு நன்றி தெரிவிக்கணும். இன்றைக்கி சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சுவாமி சகஜானந்தருக்கு வந்து எப்போதுமே 2 பேர் அதிகமாக நிகழ்வு எடுப்பாங்க. ஒன்று அது ஒன்று வெளிப்படையாக சொல்லலாம், விசிகா சார்பாக ஒரு முற்போக்கு அணி அளவில் எடுப்பாங்க, பிஜேபி சார்பாக ஒரு அவங்களும் எடுப்பாங்க. இவங்க அதிகமாக இவங்க 2 பேரும் தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அமைப்புகள்லாம் சார்ந்து எடுக்கும். நந்தனார் மடத்து சார்பாக எடுக்கும். நந்தனார் மடம் இல்லாமல் இன்னொரு அமைப்பு வந்து இங்கே நடத்துதுன்றது இப்போ ஒரு நடந்திருக்கா இதுக்கு முன்னாடி. அதுக்கடுத்து இந்த Arivu Chamoogam நடத்துறது அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்மளுடைய சாமி சகஜானந்தாவுடைய பணி என்ன பொறுத்த பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்றைக்கி நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் பார்த்து ஒரு ஒரு தவறான ஒரு இது இருக்குது. அது என்ன தவறான அதுன்னா, ஒருத்தவர் வந்து ஒரு சமூகத்துக்கு பணி செய்கிறான்னா அவர் வந்து ஒரு முற்போக்கு கொள்கையுடையவராக இருக்கணும். அது ஆன்மீகன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிற்போக்கு. அது உண்மையா இல்லையான்றது நமக்கு வேறு விஷயம். ஆன்மீகன்றது ஒரு பிற்போக்கு. அவர் வந்து அந்த மக்களுக்கு வந்து கல்வி வழங்கியிருக்கலாம், அந்த மக்களுக்கு வந்து இழிவை வந்து ஒழித்திருக்கலாம். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து அவங்க கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழகத்தில் முற்போக்கு பேசுகிற வந்து எந்த ஒரு திராவிட இயக்கத்தவர்கள் அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் சேர்ந்தவர்களும் எத்தனை முற்போக்கு பேசலாம், எத்தனை கம்யூனிசம் பேசலாம். அவங்க என்றைக்கும் வந்து ஒரு பட்டியலின மக்கள் வசிக்கிற இடத்துக்கு வந்து அவங்க வந்து தீண்டாமை ஒழிப்பில் ஈடுபட்டது கிடையாது, கல்வி வழங்கியவர்கள் கிடையாது, அவங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து அரசுக்கிட்ட கோரிக்கை வைத்தவர்கள் கிடையாது. ஆனால் இவங்க முற்போக்காளர்னு சொல்லிப்பாங்க, ஒரு ஃபார்வர்டான திங்கிங் வச்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் எப்பயுமே கிடச்சிட்டு இருக்கும். ஆனால் சாமி சகஜானந்தாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாலுமே, அவர் ஒன்றும் பிராமணர்களை வந்து தன்னை இந்துவாதி வைணவராக முன்னிறுத்திக்கிட்டாலுமே பிராமணர்கள் அவர்களை வந்து உயர் சாதின்னு சொல்லலை. இந்து மதம் ஏற்றத்தாழ்வாற்றதுன்னு அவர் எங்கேயும் சொல்லவே இல்லைன்றது தான் உண்மை. அவருடைய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வாதாடிட்டு இருக்காரு. இந்து மதம் வந்து அது வந்து ஏற்றத்தாழ்வு வந்து எங்களுக்கு வந்து இல்லை. அவர் ஒரு கொள்கை இருக்குது, அவருடைய அந்த அதில் இந்து மதத்தில் உள்ள சாஸ்திரங்களை படிக்கிறாரு. இதெல்லாம் வந்து எங்களை வந்து எங்கேயும் இதுக்கு கொடுக்கல. இது வந்து இயல்பாக வந்து பழக்க வழக்கங்களால் வந்து அவர் நிறைய ஆர்குமெண்ட் வைக்கிறாரு.
இந்து மதம் வந்து எங்களை இது பண்ணலை, சாஸ்திரத்தில் தீண்டாமை சாஸ்திரத்தில் இல்லை அப்படின்னு பல்வேறு வாதங்களை வைக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அவர் இந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வு. இப்போ இன்னைக்கு உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா, நீ ஒரு வலதுசாரிகள் வந்து இந்து மதம் சமத்துவமான மதம்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் சாமி வந்து அவர் இந்துவாக இருந்தாலும் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் அந்த இந்து மதத்தில் இருக்கிற அவர் பிரச்சனைகளை ஏற்றுட்டு இருக்காரு. சாமி சகஜானந்தா வந்து நான் வந்து ஒருவேளை தீண்டாமை காந்தி அவர்கள்ட்ட வந்து தீண்டாமை ஒழிக்கணும்னு பல்வேறு கேள்விகளை முன் வச்சவர். ஒருவேளை தீண்டாமை ஒழிக்கணும்னா திருக்குறள் மதத்தை ஒன்று நிறுவனணும் அப்படின்னுட்டு பாலசுப்ரமணியம் என்ற அந்த சுப்பிரமணியன் அவர்கள் வந்து எழுதின நூலில் இருக்குது. நாங்கள் ஒரு வேளை ஒரு தீண்டாமை ஒழிக்க எங்களால் நீங்கள் வந்து இந்து மதம் எங்களை தீண்டாமை நடத்தினா நாங்கள் திருக்குறள் மதம் அவருடைய இதில் வந்து நாங்கள் நிறுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் வந்து இந்த இந்து மதத்தை வந்து அவர் வந்து அவரும் வந்து ஒரு எதிர்நிலைப்பாட்டை தான் இருந்திருக்கு. ஒரு விதத்தில் வந்து தீண்டாமை எங்கள் அவர் சமூகத்துக்கு எதிராக நடக்கிற பல்வேறு விஷயங்களுக்கு இந்து மதம் காரணம் இல்லைன்னு அவர் விலகி நின்னவர் இல்லை, அதை திருத்தணும்னு பாடுபட்ட ஒருத்தவர் தான். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமி சகஜானந்தா அவர்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பட்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பார். நீங்கள் அதுக்கப்புறம் தான் நாமமாக ஆயிருக்கும். அவர் வந்து சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் சைவ மடாதிபதிகள் சைவத்தோட ஆதிக்கம் அதிகம் அப்படின்னு பொருள் அவரால் அதை வந்து ஒரு அவரால் வந்து இந்த மக்களுக்கு எந்த அளவு அது சைவத்தில் வந்து அவருக்கு வந்து நிராகரிப்பு தொடர்ந்து நடந்துட்டு வந்திருக்கு. அது வந்து அதனால தான் அவர் வந்து நாமத்தை போட்டு ராஜாஜி போன்றவர்களுடைய உதவியை நாடி ஆக மொத்தத்தில் ஆன்மீகம் கூட அவருடைய தன்னுடைய மக்களுக்காக பயன்படுத்தினவர் தான். ஆன்மீகத்தை வந்து தன்னுடைய மக்களுக்காக பயன்படுத்தின ஒரு நபர் தான் அவர். அந்த வகையில் வந்து சாமியோட நோக்கம் வந்து ஆன்மீகம் வந்து அதை வந்து ஆன்மீகன்றதோட அதன் வழியாக கிடைக்கிற ஒரு பயன்களை கொண்டு இந்த மக்களுக்கு பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்ட ஒரு நபர். இன்னைய வந்து நீங்கள் வந்து திராவிட கட்சிகள்கிட்ட பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தோட வந்து குன்றக்குடியார் அடிகளார் போன்றவர்கள்லாம் வந்து அவர்கள் அங்கீகரிக்க முன் வருவார்கள். ஆனால் சாமி சகஜானந்தா போனால் இவர் ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிற போல ஒரு இது பண்ணுவார். இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம ஒரு உடைச்சி வந்து சாமி சகஜானந்தாவை மேலும் மேலும் முன்னிறுத்தணுன்றது தான் நம்மளுடைய இதுவாக இருக்கும். ஆன்மீகன்றதோட அவங்க செஞ்ச பணிகள் தான் நமக்கு முக்கியமே ஒழிய ஆன்மீகன்றது ஒரு இது கிடையாது. அந்த விதத்தில் சாமி சகஜானந்தா வந்து ஒரு பறையர் சமூகத்தில் பிறந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்காக பாடுபட்டவர். அவரை வந்து தொடர்ந்து ஒரு முன்னிறுத்தப்படணும். இப்போ வந்து தமிழகம் முழுக்க வந்து அயோத்திதாசர் பண்டிதர் போலையும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் போலையும் எம்சி ராஜா போலையும் சாமி சகஜானந்தா அவர்கள் முன்னெடுத்து செல்லப்படணும். இந்த சிதம்பரத்தில் மட்டுமின்றி இன்று அடுத்த முறை வந்து அண்ணன் அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா அடுத்து வந்து சிதம்பரத்திலேயே அல்லது மதுரையிலேயே இந்த ஒரு மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு செய்யணும்னு நான் கேட்டுக்கிட்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.